I <laughs> வெற்றி பெறவும் அமைதியையும் சட்ட ஒழுங்கை காக்கவும் இதோ மக்கள் பணியாற்ற வந்துவிட்டோம் என தங்களின் அணிவகுப்பின் மூலம் நிரூபித்து சென்று கொண்டிருக்கின்றனர் பூமி நீ பொறுமை கொள் காவலர்கள் உன் மீது நடைபோடும் வீர நடைக்காக பொருடல் உதாரணம் என்கிறார்கள் அவர்கள் குடியரசுத் தலைவரின் கொடியானது முப்பத்தி ஒன்று மிகவும் பழமை வாய்ந்த பாரம்பரியத்தை கொண்டது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது மேலும் மேலூர் காவல் பயிற்சி பள்ளி தொண்ணூறு சதவிகிதம் பேர் பட்டதாரிகள் இவர்களை ஒரே இடத்தில் சார் சார் பயிறி பெண் சாவளஞ்சியர் நாற்பத்தி ஏழு மந்திரா அவர்கள் வெள்ளிப்பதக்கம் மற்றும் சான்றிதழ் பெறுகிறார் அனைவரும் பல தோசம் குழந்தைகளை மன்னிப்பீர்கள்

நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் காவலர்களுக்குண்டு பயிற்சி முடிச்சு எல்லாம் மாவட்டங்கள் ஆயுதப்படைக்கு இங்க இருந்து நாமினேட் ஆகி போறீங்க பல பேர் இங்க நிறைய பரிசு வாங்கி இருக்கீங்க அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் காவல்துறையில் பெண்கள் கிட்டத்தட்ட வந்து அந்த வருக்கு மேலாகிவிட்டது இருபத்தஞ்சு பேரோட ஆரம்பித்த இந்த பெண்கள் கரை தமிழக காவல்துறையில் இன்றைக்கி முப்பத்தஞ்சாயிரத்துக்கும் மேலே பெண்கள் இருந்து பணி செய்கிறாங்க கொண்டு வந்தது நோக்கம் பெண்கள் வந்து நம்ம நிறைய பேப்பரில் பார்க்குறோம் காவல்துறை எப்படி நடந்துக்கணும் எப்படி நடந்துக்கக்கூடாது அப்படின்றத நிறைய நம்ம பார்க்குறோம் காவல்துறையில் ஒரு தண்ணீர் இருக்க வேண்டும் ஒரு சகோதரத்துவம் இருக்க வேண்டும் இதே சமைத்து தைரியமாக பொதுமக்கள் வந்து அவங்களுடைய குறைகளை கண்ணீர் வச்சு சொல்றதுக்கு அங்கே வந்து குற்ற நண்பன் அவர்களுக்கு வேணும் இந்த எல்லா நோக்கத்தை வந்து மனசில் வச்சு நம்ம வந்து காவல்துறையில் அதிக இப்போ வந்து தமிழ்நாடு காவல்துறையில் குறிப்பாக பெண்களை வந்து பணியமர்த்தி போகிறோம் அந்த வகையில் நீங்களும் பயிற்சி செஞ்சு இப்போ அடுத்து ஆயுதப்படை கோவிலும் அங்கேருந்து எல்லாமே அந்தந்த போலீஸ் சார் காவல் நிலையங்களுக்கு பணியமர்த்தப்படுகிறது உங்களுக்குன்னு தமிழக அரசு பல சலுகைகளை நிறைய நம்ம தமிழக காவல்துறையில் அரசால் கொடுக்கப்பட்டிருக்கிறது எந்த அளவுக்கு முன்னாடி முதல்ல ஆரம்பத்தில் ரொம்ப முதல்ல ஜாயின் பண்ணவங்க இருக்கிறாங்க சீனியர்ஸ் அவங்க கேட்டிங்கன்னா தெரியும் எத்தனை மாதம் முதல்ல அவங்க இருந்தது இப்போ எத்தனை மாதம் இருக்குது அதே மாதிரி ஒரு ஒரு சலுகையும் ரொம்ப எக்ஸ்டண்ட் பண்ணியிருக்காங்க பெண்களுக்கென்று தனி இடம் இருக்கணும் காவல் நிலையங்களில் கூட தனியாக இருக்கணுன்ற அளவுக்கு நிறைய விழிப்புணர்வு ஒரு ஜென்ட்ரல் சென்சைசேஷனும் ஏற்படுத்தி தமிழக காவல்துறை வந்து சிறப்பாக செயல்பட்டு அந்த வகையில் நீங்கள்னா இங்கே பயிற்சி முதிச்சுட்டு போகிறீங்க பயிற்சி செய்யும் போது நீங்கள்லாம் நினச்சிருக்கீங்க என்னடா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது காவல்துறையில் காவல் பயிற்சி வந்து நம்ம என்னமோ நினச்சோங்களோ இவ்வளோ டிஃபிகல்ட்டாக கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணியிருக்கீங்க இந்த போலீஸ் ரெண்டாயிரம் சர்வீஸில் ஈஸியான பார்த்து அது இந்த ட்ரைனிங் மட்டும்தான் சரியா இந்த தான் உள்ளதுலேயே ஈஸியான பார்த்து அந்த ஈஸியான பார்க்க நீங்கள் வந்து இப்போ முடிச்சிட்டிங்க மேற்கொண்டு வந்து நீங்கள் ஒரு சமூக அற்பனை உண்டு காவல்துறையில் அடியெடுத்து தெரிவிக்கிறீங்க முதல்படி கட்டி எல்லாருமே நீங்கள் எடுத்து வைக்க போகிறீங்க உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களால் இந்த காவல்துறை மேலும் சிறைப்படவில்லை ஏற்கனவே நிறைய சிறப்புகள் தமிழக காவல்துறைக்கு உண்டு இருந்தும் இன்னும் பல சிறப்புகள் இந்த காவல்துறைக்கு சேர வேண்டும் உங்கள் பணியை சிறக்க வேண்டும் அதாவது நம்ம ஒரு காவலர்களால் என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் ஒரு காவல் நிலையத்துல அப்படின்னு மட்டும் எனக்கும் நினைக்காதீங்க ஒரு ஒரு ஆள் செய்யக்கூடிய ஒவ்வொருத்திலையும் ஒரு சிறு தொழில் பெருவெல்லாம் சொல்லுவாங்க அந்த மாதிரி எங்க ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய சின்ன சின்ன இந்த காவல்துறைக்கு ஒரு பெரிய நல்ல பேரை தூமையும் அமைச்சு இருக்கும் அத மனசுல வைங்க முத மாதிரிதான் இதை நம்ம மற்றவங்கள கண்காணிக்கிறோம் குற்றம் நடக்கக்கூடாதுன்னு கண்காணிக்கிறோம் ஆனால் சமூகத்துறையில் பார்வையும் நம்ம மேலே ரொம்ப இறுதி அப்படின்ற ஒரு கவனமும் நம்மகிட்ட எப்பவுமே இருக்கும் அதனால் என்றைக்குமே நம்ம சிறப்பான தான் செய்யணும் நல்லதே செய்யணும் நல்லதே நம்ம திங்க் பண்ணணும்